பேசுங்க. நீங்க கேளுங்க பிரதர், உங்க பாணியில கேளுங்க.
ஓகே, சரிங்க, தேங்க்ஸ்ங்க. பிரதர், நீங்க ஓகே 9ஆம் வசனம் படிங்க அப்படின்னீங்க. 9ஆம் வசனத்துல கூட ஒரு புஸ்தகத்தை தானே வாங்கினதா இருக்கு.
சரி.
சரி, ஓகே, அவராலதான் புஸ்தகத்தை வாங்க முடியுது, வாங்கினாரு, இயேசு தாங்க வாங்கினாரு, சரிங்களா?
ம், ம்.
புஸ்தகத்தை அந்த சிங்காசனத்துல ஒருத்தர் வீட்டுல இருந்து வலது கையில புக்கை வச்சிருந்தாருல, அவர்கிட்ட இருந்து வாங்கினாரா இல்ல வேற யாருகிட்ட இருந்து வாங்கினாராங்க இயேசு? அதை சொல்லுங்க.
அது ஒருவரேன்னு சொல்லிட்டேனே பிரதர். அப்புறம் நீங்க சிங்காசனத்துல வீற்றிருக்கிற வேற, இவர் வேற அப்படின்னு சொல்றீங்களா?
இல்ல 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 இல்ல, ஓகே ஓகே ஓகே, வேற வேற இல்ல.
இயேசு வேற சொல்றீங்களா? ரெண்டு பேர், ரெண்டு பேர் இருக்காங்க.
ஓ, சிங்காசனத்துல வீட்டு இருந்தவர் வந்து அவர் தான் இயேசுன்றீங்களா?
ரெண்டு பேர்.
கையில புக் வச்சிருந்தவர் இயேசுன்றீங்களா?
ம். ஆமா, அவர் தான் இயேசு. அவரால் மட்டும்தான் அந்த புஸ்தகத்தை வாங்கவும் அதன் முத்திரையை உடைக்கவும் அவரால் மட்டும்தான்.
ஓகே, சரி, ஓகே, சரி சரி. வலது கையில வந்து அவரே புக்கை வச்சிருந்திருக்காரு. அவருக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா, அதாவது மூப்பர்கள் மத்தியில ஆட்டுக்குட்டியானவரா இயேசு நிற்கிறார், கரெக்டுங்களா? அவரே சிங்காசனத்துல உட்காந்துட்டு இருக்காரு, கையில புக் வச்சிருக்காரு. அவரே வந்து பாத்தீங்கன்னா மூப்பர் மத்தியில ஆட்டுக்குட்டியானவர் நிக்கிறாரு, கரெக்டுங்களா? கரெக்டா?
ஆமா, சரி, அவர்தான். சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
ஓகே. அப்போ அதான் சிங்காசனத்துல வீட்டிலிருந்து ஒரு இயேசு கையில வந்து புக் வச்சிருக்காரு. மூப்பர் மத்தியில நடுவுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இயேசு ஆட்டுக்குட்டியானவரா நிக்கிறாரு. வந்து சிங்காசனத்துல வீட்டு இருக்கிற இயேசுனுடைய கையில அங்க இருக்கிற ஆட்டுக்குட்டியானவர் இயேசு வந்து அந்த புத்தகத்தை வாங்குறாரு, வாங்கி முத்திரையை உடைக்கிறாரு, கரெக்டுங்களா? இப்போ ரெண்டு இயேசுவா பரலோகத்துல செயல்படுறாரு, கரெக்டுங்களா?
இல்ல பிரதர், ஒரே இயேசு தானே பிரதர். அவரே அதை சொல்லியிருக்காரு, தேவரே புஸ்தகத்தை வாங்கவும் அதன் முத்திரையை உடைக்கவும் நீரே பாத்திரமானவர்.
யார் அதை யார் சொல்றது? அதை யார் சொல்றது? தேவரே புஸ்தகத்தை வாங்கவும் யார் சொல்றது?
யார் சொல்றா? படிங்க, படிச்சு பாருங்க.
அங்க இருந்து மூப்பர் சொல்றாங்க, கரெக்டுங்களா?
ம்.
அங்க இருந்து மூப்பர் தான் சொல்றாங்க, தேவரே தேவரே தேவரீர் புஸ்தகத்தை வாங்கவும் அந்த முத்திரையை உடைக்கவும் அப்படின்ட்டு அங்க இருந்து மூப்பர் சொல்றாங்க. யார சொல்றாங்க? ஆட்டுக்குட்டியானவர் சொல்றாங்க, கரெக்டுங்களா?
தேவன்னா யார?
இயேசுவ சொல்றாங்க, கரெக்டுங்களா?
தேவன்னா யார? இயேசுவை குறிக்குது. தேவன்னா பிதா, பிதாவை குறிக்குது அப்படின்னு சொல்றீங்க. தேவன். அப்ப இயேசு எல்லாம் ஒண்ணு.
தேவன்றது பிரதர், அந்த இடத்துல புத்தகத்தை வாங்கவும் முத்திரை உடைக்கும் சொல்லப்படுதுல, அதை யாரை குறிக்குது? இயேசு தானே குறிக்குது, கரெக்டுங்களா?
இயேசுவோட குறிக்குது. ஆமா, இயேசுவோட.
ஓகே. ஆட்டுக்குட்டியானவர் யாரை குறிக்குது? இயேசு தானே குறிக்குது.
ஆமா, அது இயேசுவோட குறிக்குது.
ஆட்டுக்குட்டியானவரும் இயேசுதான். அந்த முத்திரையை வந்து பாத்தீங்கன்னா உடைக்க வல்லவர் அப்படின்னு சொல்றதும் இயேசுதான், கரெக்டுங்களா?
ஆமா, கண்டிப்பா கரெக்ட்.
ஓகே. இப்போ அந்த இயேசு சிங்காசனத்துல ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்காருல்ல, அவரும் இயேசுன்றீங்க. ஓகே, விட்டுருங்க. சிங்காசனத்துல வீட்டு இருந்த ஒரு இயேசு கையில வலது கரத்துல புத்த வச்சிருக்காரு, அவரும் இயேசுன்றீங்க, கரெக்டுங்களா?
ஆமா ஆமா, இயேசு.
Okay okay. இந்த இயேசு சிங்காசனத்துல வீட்டுல அந்த இயேசு கிட்ட இருந்து கையில இருந்து புத்தகத்தை வாங்குறாரு, முத்திரையை உடைக்கிறாரு, கரெக்டுங்களா?
பிரதர், இயேசு ஒருத்தர் தான், புரியுதா? அவர் தான் எல்லாம் பண்றாரு.
இயேசு ஒருத்தர் தான் பிரதர், ஒருத்தர் ஓகே, உங்க அதுக்கு விட்டுறோம், ஒருத்தர் தான். ஆனா இந்த இடத்துல சிங்காசனத்துல ஒருத்தர் உட்கார்ந்து கையில புக்கு வச்சுக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. அவரே உட்கார்ந்துகிட்டு அதே மாதிரி அவரே வந்து முன்னாடி நிக்கிறாரா?
இந்தியா சொல்றீங்க.
பிரதர் கொஞ்சம் நாணயம் நேர்மை இருக்கணும் பிரதர். மனுஷனா பிறந்தா கண்டிப்பா எதனா ஒரு இடத்துல வந்து நேர்மையா இருந்தா ஆகணும், சரிங்களா? நீங்க ஒண்ணு சில கொள்கைகள் இருங்க, ஆனா கொஞ்சமாவது நேர்மையா இருங்க, மனித தன்மையில நேர்மையா இருங்க, ஓகேங்களா? என்னோட பிலீஃப் இதுதான் அப்படின்னுட்டு கண்மூடித்தனமா இருங்க. ஆனா அந்த இடத்துல கொஞ்சமாவது நேர்மையை வெளிக்காட்டணும்ல.
இப்போ நான் ஏதாவது வேற வசனத்தை சொன்னாலும் வேற வசனத்துக்கு ஓடுறேன்னு சொல்லுவீங்க, அதானே பிரதர்? வேற வசனத்தை கொண்டு வராதீங்க.
இல்ல இல்லங்க, வசனத்துல ஓடுறதை விடுங்க. இந்த இடத்துல இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அப்படிதான் சொல்லுவீங்க.
இந்த இடத்துல ரெண்டு இயேசு இருந்தாங்கன்னு சொல்ல வரீங்க நீங்க பரலோகத்துல?
இல்ல இல்ல, ஒரே ஒருத்தர் தான் இருக்காரு. ஒரே ஒருத்தர் தான் இருக்காரு.
அதாங்க, ஒரே ஒருத்தர் ரெண்டு பேரா இருந்தாங்க, கரெக்டுங்களா?
ரெண்டு பேரெல்லாம் இல்ல, ஒரே ஒருத்தர். அவராலே எல்லாம் பண்ண, அவராலே எல்லாம் பண்ண முடியும். அது ஸ்டெப் பை ஸ்டெப்பா இருக்கு.
அதாங்க எப்படி முடிஞ்சது? சிங்காசனத்துல அவரே உட்காந்துட்டு இருக்காரு, ரைட் ஹேண்ட்ல வலது கரத்துல புத்தகத்தை வச்சிருக்காரு. அவரே வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு மத்தியில நிக்கிறாரு, மூப்பர்கள் மத்தியிலையும் சிங்காசனத்துல இருந்து மத்தியிலும் நிக்கிறாரு. அவரே போயிட்டு இன்னொருத்தருடைய, அவரோட கையில அவரே போய் அவருடைய வலது கரத்துல இருந்து புத்தகத்தை வாங்குறாரா? கொஞ்சமாவது பிரதர், கொஞ்சமாவது நியாயமா நடந்துங்களேன் ப்ளீஸ். ஏன் இப்படி வந்து நம்ம கொஞ்சம் ஐக்கியம் யூஸ் பண்ணல? தேவன் நம்மளுக்கு அறிவு கொடுத்திருக்காரு, தெளிந்த புத்தி உள்ள ஞானத்தை கொடுத்திருக்காரு, அதை ஏன் பயன்படுத்துறோம் மாட்டுறோம்? சோ ஓகே, உங்களோட பிலீஃப்ல இருங்க, ஆனா தேவன் கொடுத்த அறிவை கொஞ்சம் யூஸ் பண்ணணும்ல.
சரி பிரதர், நீங்க கேட்டதுக்கு நான் பதில் சொல்லவா? வேற வசனத்தை வச்சு.
சரி சொல்லுங்க, சரி சொல்லுங்க, நீங்க வேற விஷயத்த சொல்லுங்க, பரவாயில்ல. ஏன்னா இது ஓகே விட்டுறேன், அது திருப்பி திருப்பி சுத்தி வரத்துல ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்களும் வந்து ரொம்ப மௌனம் ஆயிட்டீங்க அந்த இதை பேச சொன்னா.
மைகியா 2:10.
சரி வேற வசனம் போங்க.
இதுதான் பிரதர் ஸ்டீஃபன் பிரதர், இப்ப நீங்க டீல் பண்ணீங்க பாத்தீங்களா, இந்த விதம் சரி.
மைகியா 2:10.